அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் இப்பொழுது கிராமத்து சமையலான அந்த காலத்து வெறுங்கறி வைக்கப் போகிறேன். அதற்கு தேவையான தேங்காய், சின்ன வெங்காயம், சீரகம் போட்டு நன்கு விழுதாக அரைத்து வைத்துள்ளேன். அதற்கு தேவையான மசாலா எடுத்து வைத்துள்ளேன். அதற்கு தேவையான காய்கறிகள்: ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கத்தரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு பழுத்த தக்காளி, 2 பச்சை மிளகாய் கீறி வைத்துள்ளேன். ரெண்டாக கீறி வைத்துள்ளேன். சிறிது மஞ்சத்தூள். வீடியோக்குள் போகலாமா? அதற்கு தேவையான புளிக்கரைசலும் கரைத்து வைத்துள்ளேன். நான் இன்று மண் சட்டியில்தான் குழம்பு வைக்கப் போகிறேன். அதற்கு தேவையான நல்லெண்ணெய், எண்ணெய் காய்ந்ததும் கடுகு போட வேண்டும். கடுகு, உளுத்தம் பருப்பு, எண்ணெய் நன்கு காய்ந்து விட்டது. கடுகு பொரிந்த பின் நறுக்கிய வெங்காயம், கிராமத்து வெறுங்கறி, வெங்காயம் நன்கு வதங்கி கொண்டிருக்கிறது.
இப்பொழுது சிறிது வெந்தயம். வெந்தயம் பொரிந்து கொண்டிருக்கிறது. தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை. உருளைக்கிழங்கு, இரண்டு பச்சை மிளகாய், கத்தரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி, பழுத்த தக்காளி போட்டு நன்கு வதக்க வேண்டும். நன்கு வதங்கிய பின்பு தேங்காய், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்ந்து அரைத்து வைத்துள்ளேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு பின்பு கரைத்து வைத்துள்ள புளிக்கரைசலை ஊற்றுகிறேன். குழம்பு நன்கு கொதித்து காய்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு தேவையான அளவு உப்பு.
குழம்பு நன்கு கொதித்து காய்ந்து கொண்டிருக்கிறது. அருமையான சுவையான கிராமத்து வெறுங்கறி ரெடி. சாப்பிடலாமே. அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.